हेलो yes? सुनू ना सर सर यस मैडम एक्सक्यूज मी बस உங்களுக்குட்ட ஒரு क्वेश्चन உங்க லைஃப்ல ஒரு முக்கியமான ப்ரொபஷனல் எப்போ வந்து ஏவ பண்றாங்கன்னா அது யாரெல்லாம் இருப்பாங்க டாக்டர் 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 கேபிள் டிவி ஆபரேட்டர் மொபைல் ரிசர்ச் பண்றவங்க கார் மெக்கானிக் டாக்டர் பக் சர்வீஸ்மேன் பேங்க் மேனேஜர் लॉन्ड्री मैन லாயர் ஆட்டோ டிரைவர் போலீஸ் காலேஜ் ப்ரொஃபசர் கம்ப்யூட்டர் அட்வொகேட் லேப்டாப் சர்வீஸ் மேன் ஜிம் ட்ரைனர் வேற யாராவது ஒரு உழைப்பாளி உங்க வாழ்க்கையில தேவைப்படுற ஒரு ப்ரொபஷன பத்தி இதுவரைக்கும் யோசிச்சிருக்கீங்களா நீங்க உயிர் வாழ எங்கேயோ ஒரு மூலையில தினமும் உழைச்சிட்டு இருக்கும் அந்த ப்ரொஃபஷனலை பத்தி எப்பயாச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா உங்க லைஃப்ல எப்பாவது ஒரு முறை டாக்டர் தேவைப்படலாம் எப்பாவது ஒரு முறை இன்ஜினியர் தேவைப்படலாம் எப்பாவது ஒரு முறை லாயர் தேவைப்படலாம் தேவைப்படாமையும் போகலாம் ஆனா தினம் தினம் மூணு வேலையும் நீங்க சாப்பிட்ற சாப்பாடு அதை உருவாக்குற விவசாயி உங்க வாழ்நாள் முழுக்க தேவைப்படுற விவசாயிங்க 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 ஆமா விவசாயிங்க விவசாயிங்க